தானானே தானே தானே தானானே நானே நானே நானானே வந்தான வந்தான முங்கோ மக்களே, வந்தான வந்தான முங்கோ, நாலா பக்கம் இருந்தோம் அவன் இருக்க Tamil மக்கள் வந்தானங்கோ அவன் தானங்கோ. செதி சொல்ல வந்தோம் மனமுந்த செதி சொல்ல வந்தோம், சீரா வாழ்ந்த குடி சீர்குலைந்து போன கதை சொல்ல வந்தோம். சின்ன சின்ன கூட்டுக்குள்ள சிங்காரமாய் வாழ்ந்த மக்கள் சின்ன பின்ன பின்னும் நாதியத்து போன கதை செதி சொல்ல வந்தோம், செதி சொல்ல வந்தோம். முடி மறைச்ச கதை மூடாம அப்படியே சொல்ல வந்தோம், ஆ சொல்ல வந்தோம்.
சிறு சிறு சல்லாப கதை, அடுத்தாரை மிதித்து மேலே வந்த கதை, பாட்டு கூத்து கும்மாளம் கிசுகிசு மூட்டு கிளுகிளுப்பு, இத மாதிரி ஏதாவது இந்த டைமுக்கு தேவையான கதையை சொல்லுவீங்க பார்த்தாக்கா என்னென்னமோ பாடிட்டு வரீங்களே, சுத்த விவரம் கட்டாம நீங்க போங்க.
என் விவரமான தம்பி வா, என் Tamil கொழுந்தே வா, உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். உனக்கான கதைதான் இது.
எனக்கான கதையா? என்னண்ணே எல்லாரும் நீங்க சொல்ல போற கதைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுண்ணே.
சம்பந்தம் இல்லையா? பாட்டுக்கும் கூத்துக்கும் கும்மாளத்துக்கும் அன்றாட வேலைக்கும் தங்களை அடகு வைத்து விட்டு போலி கதைகள் எனும் மகுடிகளுக்கு மதிமயங்கும் என் இனக்கொழுந்தே, உனக்கான கதைதான் இது. நியாயம் கேட்டு நைந்து போன, உரிமை கேட்டு உடைந்து போன ஒரு இனத்தின் கதையடா தம்பி இது. நம் இனத்தின் கதையடா, நம் இனத்தின் கதை.
சரி சரி, ரொம்ப உணர்ச்சி வசப்படாதீங்க. முதல்ல நடந்த கதை என்னன்னு சொல்லுங்க. அது நீதியா நியாயமா உரிமை போராட்டமா நான் சொல்றேன், அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
சொல்லுகிறேன் கேளடா தம்பி, கேளடா தம்பி. கண்ணீர் துளி போல அந்த நாடு, அதில் கரிக்கும் உப்பாக நம் மக்கள். பின்னோக்கி பார், எல்லாம் புரியும், எல்லாம் புரியும், எல்லாம் புரியும், எல்லாம் புரியும்.
எங்கள் Tamil மொழிக்கு அங்கீகாரம் கொடு.
எங்கள் மொழியை நாங்கள் பேச அனுமதி.
எங்கள் வீடுகளில் எங்களை வாழ விடு.
தமிழர்கள் வேற்றினம் என்று வேற்றுமை பாராட்டாதே. எங்கள் பிள்ளைகளின் கல்விக்கு தடை போடாதே.
எங்களை இரண்டாம் தர குடிமக்களை ஆக்காதே.
உரிமை கொடு, உரிமை கொடு.
தமிழருக்கு உரிமை கொடு.
அன்பர்களே, நம் மொழியையும் நம் பிள்ளைகளின் அறிவையும் நம் வாழ்வையும் அழிக்க நினைக்கும் அவர்களிடமிருந்து நம் உரிமைகளை பெற்றே தீர்வோம். Tamil மொழி தமிழர் இனம்
வாழ்க! ஓங்குக!
ஏய், என்னடா சத்தம்? என்ன வேணுமா அந்த மைனாரிட்டி கூட்டத்துக்கு?
அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த மைனாரிட்டிங்கெல்லாம் அவங்க மொழியை அங்கீகரிக்கணுமா, அதாவது பரவாயில்லைங்க, அவங்க பசங்கெல்லாம் வேற படிக்கணுமா, இதுக்கு மேல நம்ம நாட்டுல வந்து நமக்கு சமமா வேற வாழணுமா, ஆக மொத்தத்துல அவனுங்க மனுஷனுங்களாமா.
<laughs> இவங்கெல்லாம் மனுஷனுங்களும் இல்ல, நமக்கு சமமா வாழவும் முடியாது. டேய், இது எங்க நாடு? சிங்கள புத்த தேசம். இங்க சிங்களம் தான் மொழி, புத்தம் தான் மதம். அடங்கி இருந்துக்குங்கடா அடிமை நாய்களா.
வந்தாரை வாவென்று அழைத்து விருந்தோம்பி வாழ வைக்கும் இனம் எங்கள் இனம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற சமத்துவத்தை உலகிற்கு உணர்த்திய மொழி எங்கள் மொழி. வீரத்தை விவேகத்தை விளைவித்த பூமி எங்கள் பூமி. எங்களை சமமாக வாழ விடுங்கள் அல்லது தனியாக போக விடுங்கள். எங்கள் உரிமைகளை நாங்கள் பெற்றே தீர்வோம். தமிழுக்கும் அமுதற்கு பேர்.
அந்த Tamil எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
என்னது, Tamil உங்க உயிருக்கு நேரா? <laughs> இனி இந்த நாட்டுல தமிழும் இருக்க போறதில்ல, உங்க உயிரும் இருக்க போறதில்ல. அடே கைக்கூலிகளா, இவன் இந்த உரிமை கேட்டு போராடுறவங்க எல்லாம் அடிச்சு துரத்துங்கடா.
தலைவா, ஆணும் பொண்ணும் எல்லாம் ஒன்னா வந்து நின்னுல கேக்குறாங்க.
அப்படியா? அப்படின்னா எல்லாரையும் அடிக்க வேண்டியதுதான். ஆண் பெண் பிஞ்சு பிசுக்கு எலசு சிறுசு கிளசு எதையும் விடாதீங்க, எல்லாத்தையும் அடிச்சு போடுங்க. ஆண்கள் எல்லாம் அடிச்சு அள்ளி கடல்ல போடு. பெண்களை ஏய் சிங்கள சிங்கங்களா.
ஐயோ பாவனே, இப்படி அமைதியா போராடுறவங்களுக்கு அடிதடியால பதில் சொன்னது ரொம்ப தப்புன்னு. ஆனாலும் பாருங்கண்ணே, இப்படி தமிழ்நாட்டில இருந்து புழைக்க போன இடத்துல எனக்கு வந்து உரிமை கொடு, நாடு கொடு அப்படின்னு கேட்கறது ரொம்ப ரொம்ப தப்புன்னு. இங்க பாருங்க, எனக்கு நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம்ண்ணே, ரொம்ப முக்கியம்.
அடே தூங்கி போன தம்பி, அவர்கள் Tamil பேசுவதாலேயே தமிழ்நாட்டில் இருந்து குடிபெயர்ந்தார்கள் என்று அர்த்தம் இல்லை. அவர்கள் ஈழத்தின் பூர்வீக குடிமக்கள்.
அப்படியா?
அவர்கள் ஈழத்தின் பூர்வீக குடிகள் தான் என்பதற்கான சான்றுகளை சொல்லுகிறேன் கேள். கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே என்று 1300 ஆண்டுகளுக்கு முன்னால் திருஞான சம்பந்தர் திருகோணமலை சிவனை பாடினார். 2000 ஆண்டுகள் சங்க இலக்கிய நூல்களில் ஈழத்து பூதநாயனாரும் ஒருவர். அது மட்டும் இல்லையப்பா, இலங்கையில் பல இடங்களில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான Tamil கல்வெட்டுகள் கிடைத்திருக்கின்றன. எல்லாம் புத்தருக்கு முந்தையதென்றால் புரிந்து கொள் யார் அங்கே பூர்வீக குடிகள் என்று. இப்பொழுது சொல்லடா, அவர்கள் கேட்பது சரியா இல்லை தவறா என்று.
அப்படியா? என்னண்ணா சொல்றீங்க? இம்புட்டு நாளா இந்த விஷயம் நமக்கு தெரியாம போச்சே. இங்க எல்லா பையனும் மாத்தி மாத்தி எல்லாம் பேசுறானுவ. சரி, அந்த அரசாங்கமாவது இவங்க கேட்கறத நியாயமா கொடுத்துருக்கலாம்ல. இப்படிதான் ஏதோ இந்த நாடெல்லாம் சொல்றாங்களே, கிழக்கு திமோரு மாண்டி நிக்ரோன்னு, அங்கெல்லாம் கொடுத்தாங்க.
கேட்காமலேயே கொடுக்கும் நியாயமான அரசாங்கம். கேட்டாலும் நசுக்கியது இலங்கையின் கொடுங்கோன்மை. அகிம்சை அங்கே அழுதது, இம்சை அகத்தாளம் விட்டு கை கொட்டி சிரித்தது. இதுதான் காந்தியத்துக்கு கிடைத்த பரிசு அங்கே.
ஓஹோ, அப்படின்னா நம்ம ஆளுங்க எல்லா இடத்துலயும் உதவாங்கிற மாதிரி உதவாங்கிட்டு கம்முன்னு இருந்துட்டான்னு சொல்லுங்க.
அதுதான் இல்லை தம்பி, அதுதான் இல்லை. நாம் புத்தகத்திலே மட்டும் கண்டிருந்த புறநானூற்று வீரம் உருவெடுத்து வந்தது அங்கே. வீட்டுக்கு வீடு கட்டபொம்மனும் ஜான்சி ராணியும் சுபாஷ் சந்திரபோஸும் ராணி மங்கம்மாளுமாய் திரண்டு எழுந்தது தமிழரும் சேனை அங்கே.
கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா.
பார்த்தாயா தம்பி, பார்த்தாயா?
பரவாயில்லண்ணே,
அடித்து ஒடுக்கப்பட்டவர்கள் நிமிர்ந்து எழுந்து நாங்கள் காலின் செருப்பு அல்ல தலையின் கிரீடம் என்று நிரூபித்தார்கள் தம்பி. அது மட்டும் இல்லை, தான் சிந்திய ரத்தத்தால் தமிழருக்கென்று அற்புதமான நாடொன்றை கட்டி எழுப்பினார்கள்.
பரவாயில்லண்ணே, ரொம்ப பெருமையா தானே இருக்குது. எப்படியோ அடிச்சு பிடிச்சி தமிழனுக்குன்னு ஒரு நாடு கிடைச்சிருச்சு. ஆனாலும் பாருங்கன்னா, இப்படி தமிழன் நிலையா நிலைச்சு நிக்கிறான்னா சில பேர் கண்ணு உறுத்துமே.
சரியாக சொன்னாய் தம்பி, சரியாக சொன்னாய். உறுத்தியது, நன்றாகவே உறுத்தியது. சதியும் சாணக்கியமும் துரோகமும் ஒன்று சேர்ந்தன. சதிகார புத்த பிக்குகளின் தூண்டுதலினால் சிங்கள பேரினவாதம் அரங்கேற்றிய அந்த தமிழின அழிப்பையும் பாரடா தம்பி, தமிழின அழிப்பையும் பாரடா தம்பி.